இந்து முஸ்லிம் பகையை மூட்டிவிட ஆர் எஸ் எஸ் முனைகிறது. ஆர் என் ரவி போன்ற அடிமை ஏஜெண்டுகள் முயல்கின்றார்கள். ஆர் என் ரவி என்கின்ற அகம்பாவம் கொண்ட ஆளுநருக்கு செவிட்டில் அடிப்பதை போல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
ஆளுநரை இங்கிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள். விபரீத வேலை வேண்டாம் மோடி அவர்களே. என்ன தைரியத்திலே துணை ஜனாதிபதியை சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்தார்? தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, சகோதரர் தளபதி மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற அரசு இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அதனை எதிர்த்து சட்டமன்றத்திலேயே மசோதாவை நிறைவேற்றினார்கள். இங்கே காஷ்மீரத்துக்கு பண்டித ஜவஹர்லால் நேருவும் மன்னர் ஹரிசிங்கும் சேர்ந்து போட்ட ஒப்பந்தத்தில் இந்த காஷ்மீரத்திலே இது தனியாக இருக்க வேண்டுமா, இந்தியாவோடு சேர வேண்டுமா, அல்லது பாகிஸ்தானோடு இணைய வேண்டுமா என்பது குறித்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று பண்டித நேருவும் ஹரிசிங்கும் சேர்ந்து அறிக்கை வெளியிட்டார்கள். ஷேக் அப்துல்லா தூணாக அதிலே நின்றார். பின்னர் ஷேக் அப்துல்லா கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டு உதகமண்டலத்திலே இருக்கிற கோகினூர் மாளிகையில் அவர் தனிமை சிறையிலே வைக்கப்பட்டார். இப்படி அவர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தை இப்பொழுது வரப்போகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வரப் போகிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தால் இங்கே மதங்கள், இஸ்லாமியர்களின் மதம், கிறிஸ்தவர்களின் மதம், பௌத்தர்களின் மதம், சமணர்களின் மதம், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் தன்னுடைய உரிமையை இழந்து வேதனையில் தவிக்கின்ற சூழல் அப்பொழுது ஏற்படும். இந்தியாவின் ஒருமைப்பாடு காப்பாற்றப்பட மாட்டாது. இதை நான் நாடாளுமன்றத்திலேயே சொன்னேன். யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி, ஒன்றாக இருந்து ஒருமைப்பாட்டை காக்க எவரும் முன்வர மாட்டார்கள். இந்தியா உடைந்து போகும். உங்கள் நெஞ்சிலே எரிகின்ற நெருப்பு அங்கே பற்றி கொண்டது, அதனாலே அங்கே நெருப்பு எழுகிறது. அதை போலத்தான் தமிழர்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு வஞ்சிர தீயாக நெருப்பு எரிகிறது. இங்கே வந்து இந்தியை திணிப்போம், சமஸ்கிருதத்தை திணிப்போம், நானே மசோதாக்களுக்கு கையெழுத்து போட மாட்டேன் என்று பல மாத கணக்கிலே பத்து மசோதாக்களை குப்பை தொட்டியிலே தூக்கி எறிந்த ஆர் என் ரவி என்கின்ற அகம்பாவம் கொண்ட ஆளுநருக்கு செவிட்டில் அடிப்பதை போல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. இந்த பத்து மசோதாக்களையும் உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்கிறது. இந்த பத்து மசோதாக்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இது இந்திய நாட்டின் வரலாற்றிலேயே இதுவரை நடக்காத ஒன்று. அதை போலவே பத்து மசோதாக்களும் இங்கே அரங்கேற்றப்பட்டு முதலமைச்சருடைய முயற்சியால் அவையெல்லாம் சட்டங்கள் ஆகின. இந்த ஆளுநரை இங்கிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள். விபரீத வேலை வேண்டாம் மோடி அவர்களே. உங்களுடைய எடுபடி ஏஜெண்டாக உங்களுடைய பிஜேபி அலுவலகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என்று நதிகள் பாய்கின்ற இயற்கையின் சீதனமான இன்ப தமிழ்நாட்டில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாகரிகத்தை உலகத்துக்கு சொன்ன அன்னை தமிழ்நாட்டில் நீங்கள் இதையெல்லாம் திணிக்க முடியாது. ஆளுநர் கொட்டம் ஒடுக்கப்பட வேண்டும். அவர் இந்த சந்தர்ப்பத்தில் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டுவதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? உச்சநீதிமன்றம் உன் மூக்கை உடைத்ததற்கு பிறகும் என்ன தைரியத்திலே துணை ஜனாதிபதியை சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்தார்? ஜெகதீப் தன்கர் எங்களுடைய chairman, vice president of India, இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர், அவருக்கு இங்க என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அவரை அழைத்துக் கொண்டு வந்தார். நான் வருத்தப்படுகிறேன். துணை ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க கூடாது. ஆளுநருக்கும் அரசுக்கும் நடக்கின்ற மோதலை நீங்கள் ஏடுகளை புரட்டி பார்த்து தெரிந்து கொண்டால் நீங்கள் வந்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் மதிக்கிறோம், குடியரசுத் தலைவரை மதிக்கிறோம், துணை குடியரசுத் தலைவரை மதிக்கிறோம். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்டங்கள் ஆக்கப்பட்ட மசோதாக்களை திரும்ப கிளறி எடுக்க இந்த கவர்னரை யார் வந்தாலும் செய்ய முடியாது. ஆகவேதான் தமிழ்நாடு பூராவிலும் கொந்தளித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆங்காங்கு இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மதுரை மாநகரிலும் கோவை மாநகரிலும் இதே சுட்டரிக்கும் வெயில் நேரத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை வக்ஃப் திருப்பு சட்டத்திற்கு எதிராகவும் ஆளுநரை வெளியேற்ற கோரியும் அங்கேயும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி தமிழகத்திலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு சொல்வேன், திராவிட இயக்கம் அனைத்து சிறுபான்மை மக்களையும் பாதுகாக்கிற இயக்கம். பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், கவலை வேண்டாம்.
அங்கே பகல்காமிலே கூட சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு பேர் தவிர மீதமிருந்த இந்தியர்களை, தமிழர்களை ஒரு பத்து இஸ்லாமிய இளைஞர்கள் சுற்றி நின்று பத்திரமாக கவசம் போல் நின்று அழைத்துக் கொண்டு போய் அவர்கள் ஸ்ரீநகரிலே சேர்ப்பித்தார்கள். அவர்களும் இஸ்லாமிய இளைஞர்கள் தான், முஸ்லிம் இளைஞர்கள் தான். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், இந்து முஸ்லிம் பகையை மூட்டிவிட ஆர் எஸ் எஸ் முனைகிறது, இந்துத்துவ சக்திகள் முனைகின்றன, ஆர் என் ரவி போன்ற அடிமை ஏஜெண்டுகள் முயல்கின்றார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம். ஒன்று சேர்ந்து ஒன்றாக எழுவோம், ஒரே குரலாக எழுவோம். இந்தியை ஒழிப்போம், இந்தி திணிப்பை ஒழிப்போம், பொது சிவில் சட்டத்தை வரவிட மாட்டோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு நீங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்தமைக்கு நான் தலைமை கழகத்தின் சார்பிலே அந்த சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.